அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் ஈரோடு மாவட்டம் thindal malai அருள்மிகு வேலாயுத சுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திண்டல் மலையில அமைஞ்சிருக்கக்கூடிய முருகன் கோயில் அருள்மிகு வேலாயுத சுவாமி திருக்கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. அருணகிரிநாதரால பாடல் பெற்ற 178 ஸ்தலங்கள்ல thindal malai வேலாயுத சுவாமி திருக்கோவிலும் ஒன்று. thindal malai அருள்மிகு முருகன் கோயில் எந்த நேரத்துல திறக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் காலை 6 மணிக்கு நடை திறக்கப்பட்டு மதியம் 12:30 மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனம் பண்ணலாம். அதற்கு பிறகு மீண்டும் மாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு 8:30 மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும், மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.